வாழ்க வளமுடன். இன்றைக்கு ஒரு இந்த வருஷத்தின் நம்ம இந்த கடைசியில் 2024 நம்ம கடைசியாக வந்திருக்கிறோம். இந்த வருடம் முழுவதிலும் நம்ம எவ்வளவோ நம்ம வந்து ஆசீர்வாதங்களை நம்ம கடவுள்கிட்ட இருந்து வாங்கியிருக்கலாம். இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கொடுங்கள். என்ன கொடுக்கணும்? என்ன கொடுக்கணும்? மற்றவர்களுக்கு நாம் எதை கொடுக்க வேண்டும்? எதை நம்மளால் முடியுதோ அதை நம்ம கொடுக்கணும். என் கையில் எதுவுமே இல்லை, நான் என்ன கொடுப்பேன் அப்படின்னு கேட்குறவங்க உங்கள் அன்பை கொடுங்க, மன்னிப்பை கொடுங்க, அவங்களுக்கு ஆறுதலை கொடுங்க. இதுக்கு பணமே தேவையில்லை, எதுவுமே வேண்டாம். பணம் இருந்து உதவி செய்கிறத காட்டிலும் இந்த இது வந்து அதிகமாக இன்னும் அவங்கள சந்தோஷப்படுத்தும். மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுங்க. ஒரு நாளும் மற்றவங்களுக்கு துன்பத்தை கொடுக்காதீங்க. நாம் மற்றவர்கள் மகிழ்ச்சியில் நாம் வந்து இன்னும் அதிகமாக மகிழ்ச்சியாக இருப்போம். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தினா நம்ம இன்னும் சந்தோஷமாக இருப்போம் நம்ம வாழ்க்கையில். அடுத்தவங்களை துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் விட்டு வேதனை நீங்கவே நீங்காது. துன்பம் நம்மளை விட்டு போக தொலையவே தொலையாது. கொடுங்கள், அன்பை கொடுங்கள், மன்னிப்பை கொடுங்கள். மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்லி உலகத்தில் யாரையும் நம்ம தள்ள வேண்டாம். இந்த 2024 வருஷத்தில் யாரையோ ஒருவரை மன்னிக்காமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு நாம் முடிவெடுப்போம், மன்னிப்பை கொடுப்போம். வேற ஒன்றும் கொடுக்க வேண்டாம். அந்த மன்னிப்பை நம்ம கொடுக்கும் போதே நமக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். ஏன்னா அந்த அது வரைக்கும் நம்ம மனசுக்குள்ள அந்த இது இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கும் ஒரு குற்ற உணர்வு இருந்துக்கிட்டே தான் இருக்கும், நமக்கும் இருக்கும். ஆனால் என்றைக்கு நாம் மன்னிக்க நம்ம ஒப்பு கொடுத்து அவங்கள மன்னிச்சிடுறோமோ, மன்னிச்சு அதை மறந்துடுறோமோ, அப்போது நமக்கும் ஒரு பெரிய சமாதானம், அவங்களுக்கும் சமாதானம். இந்த மன்னிப்பு என்பது சமாதானம். மன்னிப்பு என்ற அந்த மலர் வந்து சமாதானம்ன்ற மனம் வீசுது. இந்த மன்னிப்புன்றது எந்த தோட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னால், அன்புன்ற தோட்டத்தில் தான் உண்டாகும். இதை ஒரு பூவுக்கு வச்சுக்கிட்டோம்னா, மனமாக வச்சுக்கிட்டோம்னா, ஒரு பூவு அன்புன்ற தோட்டத்தில் மலரும். அது என்ன வாசம் கொடுக்குன்னா சமாதானன்ற வாசம் கொடுக்கும். அந்த சமாதானம் உங்களுக்கு நமக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் நமக்கும் சமாதானம். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த மன்னிப்பை கொடுக்காத வரைக்கும் அவங்களுக்கும் நமக்கும் கஷ்டம்தான், வேதனை தான். எதுக்கு இந்த புது வருடத்தில் நம்ம மன்னிச்சிருவோமே, மன்னிச்சிருவோம், அன்பை கொடுப்போம். அன்பு கொடுக்கறது கொடுக்க கொடுக்க கொடுக்கப்பா அது பெருகும், குறையாது. கணவனிடத்துல நான் மனைவி கொடுக்குற அன்பு ஒரு நாள் வீணாகாது. அவன் குடிகார கணவனாக இருக்கலாம், அடிக்கிறவனாக இருக்கலாம், நம்மளை அதாவது மதியாத ஒரு புருஷனாக கூட இருக்கலாம். மச்சி ஒரு மனைவி அப்படின்ற ஒரு மதிப்பு கூட கொடுக்காத புருஷனாக கூட இருக்கலாம். ஆனால் நாம் அன்பை கொடுக்கும்போது ஒரு நாள் அந்த அன்பு அது பல மடங்காய் திருப்பி நம்மிடம் வரும். அன்பு ஒரு நாள் ஒழியாது. அன்பு நீ கொடுத்துட்டு அன்பு இல்லைன்னு சொல்ல, ஒரு நாய்க்கு கூட பாருங்க, ஒரே ஒரு பிஸ்கட்டோ ரொட்டி துண்டோ போட்டிங்கன்னா எப்படி அன்பு வெளிப்படுத்துது? நிச்சயமாக அவங்க உடனே நாய் உடனே வாலாட்டும். ஆனால் மனிதர்கள் உடனே அன்பை காட்டாட்டாலும் நாள் போக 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 நிச்சயமாய் மாறுவார்கள், யாராக இருந்தாலும். அதுபோல் மனைவி உங்களை வெறுக்கிறவங்களா இருக்கலாம், கணவன்மார்கள் தொடர்ந்து அன்பு காட்டுங்க. ஏன்னா இறைவன் அன்பாகவே இருக்கிறார். அன்புன்றது என்ன? சகலத்தையும் நாம் நம்பும், சகிக்கும். அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு இருமாப்பா இராது, அன்பு சினமடையாது, அன்பு சகலத்தையும் தாங்கும், நம்பும், சகிக்கும். அன்பு தன்னை புகழாது. பாருங்க, இந்த அன்பை நாம் கொடுப்போமா? யார் மேலெல்லாம் அன்பு இல்லாமல் இருக்கிறோமோ இந்த அன்பை நாம் மற்றவர்களுக்கு அது கொடுக்கறதுனால திருப்பி நமக்கு அதிகமாக வரத்தான் செய்யும். நீங்கள் வேணால் பாருங்கள், யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு சின்ன உதவி செய்கிறீங்க, ஒரு அன்புனால செய்கிறீங்கன்னா அந்த அன்பு உங்களை தொடரும் வாழ்க்கையில், இல்லாமல் இருக்காது. அதுபோல் தேவன் மீது, கடவுள் மீது நாம் வைத்த அன்பும் ஒரு நாள் வீணாகாது. அவர் மேலே நம்ம வச்சிருக்கிற அன்புக்கு நமக்கு இப்போ கட்டாயம் நம்ம அன்பு செலுத்தும் போது, நம்ம நேரத்தை கொடுக்கும்போது, நம்மையே நாம் தேவனுக்கு கொடுக்கும்போது நிச்சயமாக அதற்குரிய பலன் நமக்கு வந்து சேரும். மற்றவங்களுக்கு நீங்கள் அதை கொடுங்க, கடன் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லலை. மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கணும்னு தான் ஆண்டவர் சொல்றார். உன்கிட்ட நிறைய இருக்கா, உன்கிட்ட எவனும் கேட்டானா கொடு, இல்லைன்னு சொல்லாதன்றாரு. அதை இன்னும் சொல்றாரு, அவன் தருவான்றதை நம்பி கொடுக்காதன்றாரு. இப்படி யாருனாலும் இந்த காலத்துல இருப்பாங்களா? சொந்தக்காரங்களுக்கு வட்டி போட்டு தான் கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனாலும் அன்பு இருக்கிறவங்க எல்லாவற்றையும் கொடுக்குற. ஏன்னா இறைவன் தன்னையே கொடுத்தார்ல. அப்போ நாம் கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். நாம் மற்றவர்களுக்கு கொடுத்தால் நமக்கு கொடுக்கப்படும். எப்படி கொடுக்கப்படுமா? அமுக்கி குலுக்கி மடியில் சரிந்து விழும்படி கொடுக்கப்படும்.
யார்கிட்ட இருந்து? கடவுள்கிட்ட இருந்து. நம்ம கொடுத்தவங்க வேணா நம்மளை மறந்துடலாம், நமக்கு திருப்பி செய்ய முடியாமல் போயிடலாம். நம்ம அன்பை கொடுத்துருக்கலாம், பணத்தை கொடுத்துருக்கலாம், அவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்துருக்கலாம், அவங்களுக்கு நம்ம நேரத்தை கொடுத்துருக்கலாம், அவங்கள நம்ம ஆறுதல் கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க அதுக்கு நமக்கு பதில் செய்யாட்டாலும், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுன்ற ஆண்டவர் கடவுள்கிட்ட இருந்து நமக்கு எப்படி ஆசீர்வாதம் வருமா, அமுக்கி குலுக்கி மடியில் சரிந்து விழும்படி ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் அவர் நமக்கு கடவுள் கொடுப்பார். அதனால மனிதர்கள் எதிர்பாராத ஒரு அன்பு, எதிர்பாராத ஒரு காரியம் நாம் கொடுப்பது. ஏதாவது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த காலத்துல எல்லாம் புளி குத்துவாங்க. புளி குத்துறதுக்கு ஒரு கோணுசி வச்சுருப்பாங்க. அப்போது எங்கள் வீட்டில் கோணுசி ரெண்டு மாடு அந்த மேலே சொருவி வச்சுருப்போம். அப்போ யாருனாலும் சுற்றி வந்து அந்த கோணுசியை கேட்பாங்க, கோணுசி இருந்தால் கொடுமான்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க, இந்த தேடி எடுத்து கொடுமாம்பாங்க. நான் தேடுறதுக்கு பார்த்துட்டு இல்லை, எனக்கு தெரியல, எங்கள் வீட்டில் கோணுசி இல்லையே காணுமே அப்படின்றவேன். அதை எடுத்து கொடுக்க கூட எனக்கு அந்த காலத்தில் மனசு இல்லை. இப்படித்தான் ஆண்டவர் நம்ம ஆசீர்வதித்திருக்கிறாரு. ஆனால் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம விருப்பம் இல்லாமல் இருக்கிறோம். நமக்கு கொடுத்ததுல நமக்கு தேவன் அள்ளி கொடுக்குறாரு, அதில் நம்ம கொஞ்சம் கிள்ளி கொடுப்போம். கொடுத்தால் சந்தோஷம், வாங்குறவங்களுக்கும் சந்தோஷம், கொடுத்தவங்களுக்கு. ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு வேளை சாப்பாடு நம்ம போட்டோம்னா அவன் மகராசனார் அதை பார்த்து 2 நாள் பசியில் இருக்கிறவன் அந்த ஆகாரத்தை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்டுட்டு சாப்பிடும்போது எவ்வளோ சந்தோஷம் அவன் கண்ணில் இருக்கும். அந்த சந்தோஷம் நம்மளை பற்றிக்கிடும், நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வரும். அன்னைக்கு அந்த ரூபா போச்சேன்றதெல்லாம் நமக்கு இருக்காது. இதுதான் கொடுக்கிறதினால் வருகின்ற சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம். நிறைய பேர் சிலர் வந்து என்ன கொடுத்தாலும் வாங்கி போறாங்க, ஆனால் யாருக்கும் ஒன்று கூட ஈய மாட்டாங்க. ஈயா கஞ்சன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சின்ன விஷயத்த கூட கொடுக்க மாட்டாங்க. நான் சின்ன பிள்ளையில அப்படி இருந்திருக்கேன், ஆனால் இப்போ அப்படி இல்லை. அப்போது அறியாத, அப்போது இப்போ நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, என்ன கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லாமல் வாங்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கணுன்றது சிலர் வந்து எதிர்பார்க்கவே மாட்டாங்க மற்றவங்கள, அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்? அவங்களுக்கு ஆண்டவர் நிறைவாக்கி கொடுப்பார். நீங்கள் கொடுக்கும்போது அங்கே குறையுது இல்லைப்பா, அது வந்து நிறைவாயிரும். ஒரு ஏழை விதவை சாக போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப என்னட்ட பணம் இல்லை சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு கடைசி கொஞ்சோண்டு மாவை வச்சுட்டு அந்த மாவை ஒரு ரொட்டி சுட்டு அவளும் அவள் பிள்ளையும் சாகுறதுக்காக அந்த மாவு வச்சுருக்கா. அப்போ அந்த இவர் தீர்க்கதரிசி அங்கே போனவர் கேட்குறாரு, நீ வந்து எனக்கு ஒரு சாப்பாடு, எனக்கு பசிக்குது, எனக்கு கொஞ்சம் கொடுன்றாரு. அப்போ இவ சொல்கிறா, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் வந்து இந்த இதில் ஒரே ஒரு ரொட்டி சாப்பிட்டு சுட்டு அதில் நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு சாகுறதுக்காக நான் அந்த இதை வச்சுருக்கேன், அதனால என்னட்ட இல்லைன்றா. அப்போ அவர் சொல்கிறார், நீ முதல்ல உன்னை சுட்டு என் கையில் கொண்டு வந்து கொடு அப்படின்றார்.
அவ கீழ்ப்படிஞ்சு என்ன பண்ணுறா, போய் அந்த ரொட்டி சுட்டு கொண்டாந்து கொடுக்குறா. அவர் சொல்கிறார், உன்னோட பானையில் உள்ள மாவும் குறையாது, உன் எண்ணெய் கலசத்தில் உள்ள எண்ணெயும் குறையாது. ஏன்னா எண்ணெயும் மாவும் தான் அந்த காலத்தில் பெருசு. உன் மாவு தொட்டியும் எண்ணெய் தொட்டியும் நிரம்ப பண்ணுவேன்னு சொல்லுவார் ஆண்டவர். அதுதான் முக்கியம். ஒலிவ எண்ணெய், மாவு, கோதுமை மாவு, வார்கோதுமை மாவு, இதுகெல்லாம். அப்போது அந்த அந்த கொடுத்த உடனே பாருங்க, அவளுக்கு அச்சய பாத்திரம் மாதிரி வந்துக்கிட்டே. இது உண்மையில் நடந்தது தான். அப்போ நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்து பாருங்க, நம்ம குறைய மாட்டோம். கொடுத்தால் குறைய மாட்டோம், நிறைவாய் வாழ்வோம். நாம் நிறைவான ஒரு வாழ்க்கையை இன்றிலிருந்து நாம் வாழும்படியாய் இன்றைக்கு நம்மை கொடுக்கிறவர்களாய், மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களாய் நம்மை நாம் மாற்றிக்கொள்வோமா? God bless you.